Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மது அருந்திய பின் இந்த உணவுகளை சாப்பிடவே கூடாது, ஏன் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மது அருந்துவது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனாலும் அதை மீறி மது அருந்துபவர்கள் மதுவுடன் சேர்ந்து துணைக்கு சில உணவுகளையும் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படி எடுத்துக்கொள்ளப்படும் சில உணவுகள் பல்வேறு உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக நெஞ்செரிச்சல், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் மது அருந்தும் போது என்ன மாதிரியான உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். மது அருந்துவிட்டு சில உணவுகளை சாப்பிடவே கூடாது. அப்படி மீறினால் அது நம் உயிரையே பறித்து விடுமாம். பொதுவாக மது அருந்துதல் தவறு என்றாலும் மது அருந்திய பின்னர் சாப்பிடும் உணவுகள் மிகவும் எளிதில் ஜீரணமாக கூடியதாக இருக்க வேண்டும். மதுவும் அருந்துவிட்டு ஜீரணமும் ஆகாவிட்டால் பாடாய் படுத்திவிடும். அதே போல மது அருந்துவிட்டு எண்ணெயில் பொரித்த உணவுகளையோ பேக்கிங் ஐட்டங்களையோ சாப்பிடக்கூடாது. மது அருந்துவிட்டு கீரை வகைகளை சாப்பிடக்கூடாது. அதிலும் ஆல்கஹால் அருந்துவிட்டு அகத்திக்கீரை சாப்பிடவே கூடாது. ஏனெனில் இதை சாப்பிட்டால் உயிருக்கே ஆபத்தாக முடியலாம். மது அருந்துவிட்டு அகத்திக்கீரை சாப்பிட்டால் மாரடைப்பு ஏற்படும். இப்போது மது அருந்தும் போது தவிர்க்க வேண்டிய உணவுகளை பார்ப்போம். இயல்பாகவே பர்கர் என்பது அதிக கலோரி கொண்ட உணவு. இது பசியை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. அதனால் மருந்து அருந்துவதற்கு முன்பு பர்கர் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல மது அருந்திய பிறகும் பர்கர் சாப்பிடுவதை தவிருங்கள். மது அருந்தும் போது நிறைய பேர் அசைவ உணவுகளையும் முட்டையுமே அதிகமாக சாப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த வகையான உணவுகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமாக உடலில் வாயு தொல்லை, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை இருக்கிறவர்கள் இவற்றை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மது குடித்த பிறகு பால் சார்ந்த பொருட்களை கட்டாயம் தொடாதீர்கள். அந்த சமயங்களில் பால் பொருட்களை எடுத்துக்கொள்வது செரிமான அமைப்பில் பிரச்சனையை ஏற்படுத்தும். சாக்லேட்டில் இருக்கக்கூடிய கொக்கோ மற்றும் காஃபின் ஆகியவை உடலில் வாயு தொல்லையை அதிகரிக்க காரணமாக அமைகிறது. முக்கியமாக மது குடித்த பிறகு உடலில் ஏற்கனவே ஆசிட் உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய சூழலில் இவற்றினை எடுத்துக்கொள்வது கூடுதலாக வயிற்றினை பாதிப்புக்கு உட்படுத்தும். எண்ணெயில் வறுக்கப்படக்கூடிய உணவுகள் மது குடித்த பிறகு எடுத்துக்கொள்வது ஆபத்தாக முடியும். மேலும் அவை உடலில் நீர்ச்சத்து இல்லாமல் ஆகிவிடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆரஞ்சு பழத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சிட்ரஸ் ஆசிட் என்பது உங்களுடைய வயிற்றின் செரிமான பிரச்சனை பாதிப்புக்கு உட்படுத்தும். ஏற்கனவே மது குடித்து இருப்பதன் விளைவாக உருவாகக்கூடிய ஆசிட் பிரச்சனையை இது அதிகரிக்கும். மேலும் இவை மிக விரைவாக உங்களை நீர்ச்சத்து இழப்பதற்கும் பங்களித்து விடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. உப்பு நிறைந்த உணவில் அதிக சோடியம் இருக்கிறது. இது வயிற்று பிரச்சனையை ஏற்படுத்தும். உண்மையில் அதிக உப்பு அளவுகள் நீர் இழப்புக்கு வழிவகுக்கும். இது மது அருந்துவதை அதிகரிக்கிறது. உப்பு நிறைந்த உணவுகளைப் போலவே காரமான உணவுகளும் உங்களுக்கு தொந்தரவை கொடுக்கும். மதுவுடன் கூடிய காரமான உணவுகளை உண்பது உங்களுடைய வயிற்றை சீர்குலைத்து செரிமான பிரச்சனைகளை உண்டு பண்ணிவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.